ஹே வாட்ஸ்அப் நண்பர்களே, மீண்டும் ஒருமுறை வருக நண்பர்களே. இன்றைய கதையை நாம் விளக்கப் போகிறோம். உண்மையில் ஒரு மர்ம த்ரில்லராக இருக்கும். எனவே கதையை ஆரம்பிக்கலாம். தொடங்குகிறது. மற்றும் பின்னணியில் நாம் கார் ரேடியோவில் சில செய்திகள் கேட்கப்படுவதை பார்க்கவும். எங்கே நமக்குச் சொல்லப்படுகிறது என்று ஒரு சில சில நாட்களுக்கு முன்பு ஒரு நபர் ஒரு விசித்திரமான காட்சியை பார்த்தார். வானத்திலிருந்து மற்றொன்று பறக்கும் விஷயம். மற்றொரு செய்தி கேட்கும்போது கை என்று ஒரே நாளில் இரண்டு வெளிப்படுத்தினார். பெண்களுக்கும் அதே விஷயம் இருந்தது. இந்த வழியில் இரத்தம் இருந்தது. இது மிகவும் விசித்திரமாக தெரிகிறது. இப்போது இரண்டு செய்திகளும் நம் கவனத்தை ஈர்க்கின்றன. எனவே இதுதான் இந்த கதையின் அறிமுகம். இப்போது முக்கிய கதாபாத்திரமான லிசாவுக்கு வருவோம். வெறிச்சோடிய சாலையில் நடந்து வருபவர். ஆனாலும் அவளை பார்த்தால் அவள் போல் தெரிகிறது. நம்மை மிகவும் மனச்சோர்வடையச் செய்யும் ஒன்றைச் செய்கிறது. நம்புங்கள். முன்பக்கமாக வரும் காரின் முன் படுத்துக்கொண்டாள். ஆனால் கடைசி நேரத்தில் அவள் தன்னை நிறுத்தி பக்கத்தில் நகர்கிறாள். அவள் பேயாகிறாள். ஆனால் அந்த காரின் உரிமையாளர் ஆடம் அவளிடம் பேச முயற்சிக்கிறார். அவளுக்கு ஒரு லிப்ட் கூட கொடுக்கிறது. இதற்கிடையில் சிறிது நேரம் கழித்து லிசா தனது வலியை அவருடன் பகிர்ந்து கொள்கிறார். அவனிடம் தன் கதையைச் சொல்கிறாள். அது என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். அவளுக்கு காரணம், அவர் தனது மகளை சந்திக்க விரும்புகிறார். ஏனென்றால் அது அவளுடைய பிறந்த நாள். அதனால் அவள் அப்படியா என்று கேட்கிறாள். தன்னை கொல்வது விசித்திரமானது. சில நாட்களுக்கு முன்புதான் இறந்துவிட்டதாக லிசா கூறுகிறார். அதனால் அவள் அவளை பார்க்கப் போகிறாள். ஆதாமும் இங்கே நன்றாக இல்லை. அவன் பேச்சைக் கேட்டதும் அவன் அவரது சொந்த வாழ்க்கையின் சில கதைகளையும் பகிர்ந்து கொண்டார். அவர் எப்படி இருந்தார், அவரது குழந்தை பருவத்தில் நிறைய கொடுமைப்படுத்தப்பட்டது மற்றும் அவரது பெற்றோர்கள் மேலும் அவருடன் மிகவும் மகிழ்ச்சியாக இல்லை. அவன் வளர்ந்ததும் அவன் மனைவி அவனை ஏமாற்றினாள். அல்லது அவரது கையில் சிலுவையின் பச்சை குத்தியதையும் நாம் காணலாம். இது அநேகமாக காட்டுகிறது அவரும் மிகவும் மதவாதி என்று. இதற்கிடையில் லிசா திரும்புகிறார். அதே இடத்தில் மீண்டும் வானொலியில் பற்றிய செய்திகள் மீண்டும் மீண்டும் வருகின்றன. அவள் எங்கே இருந்தாள்? கொலையாளியின் விவரங்களும் அனைவருக்கும் பகிரப்படுகின்றன. அவர் ஒரு குறுகிய நியாயமானவர் போல பையன். அவன் கையில் காக்கை பச்சை குத்தியிருக்கிறான். ஆம், அவன் பழுப்பு நிற எஸ்யூவி கார் உள்ளது. இதைக் கேட்டதும் லிசா அதிர்ச்சியடைந்து அவள் மரணத்திலிருந்து தப்பிய பிறகு அவள் இறந்து விடுகிறாள். இப்போது அவள் முடியும் முன் எந்த அசைவையும் செய்ய ஆடம் காரை ஒரு மரத்தில் மோதி ரெண்டரிங் செய்கிறார். லிசா மயக்கமடைந்தாள். சில மணி நேரம் கழித்து அவள் எழுந்ததும் அவள் தன்னை காண்கிறாள் ஒரு கூண்டில். பார்த்து கொண்டிருந்த பதி மிகவும் மேம்பட்டது இருந்தது. அவர் எங்கே இருக்கிறார் என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனெனில் அந்த இடம் மிகவும் சிறியதாக இருந்தது.
அப்போது அவனுடைய கண்கள் இருந்த அவனது ஆடைகளில் விழுந்தன. யாரோ ஒருவரால் மாற்றப்பட்டது. இப்போது அவன் அவள் சில ரோபோ ஆடைகளை அணிந்திருந்தாள். அவள் கையில் மின்சார வளையலும் இருந்தது. இந்த நேரத்தில் அவள் கேட்டாள், யாரோ முன்னால் இருந்து கத்துகிறார்கள் என்று. அதனால்தான் அவள் உடனடியாக அந்த இடத்தை நோக்கி சென்றாள். ஒருவேளை இருந்திருக்கலாம் அவளுக்கு உதவக்கூடிய ஒரு நபர். ஆனால் சத்தம் அதிகரித்தவுடன் அவள் பின்னால் இருந்த பாதை மூடப்பட்டது மற்றும் இதற்கிடையில் ஏ பதிமூறு நிமிட டைமர் அவளது வளையலில் இயங்க ஆரம்பித்தது. நான் செய்கிறேன். அது எதற்காக என்று தெரியவில்லை. இப்போது லிசா மேலே செல்கிறது. ஆனால் அங்கு இடம் மிகவும் குறுகலாக இருந்ததால் அவளே அவள் உள்ளே இருந்து கடந்து செல்ல முடியவில்லை. இப்போது இதற்கிடையில் ஒரு பதிமூறு நிமிட டைமர் அவளது வளையலில் இயங்கத் தொடங்குகிறது. அது எதற்காக என்று எனக்கு தெரியவில்லை. இப்போது மீண்டும் அவள் முன்னோக்கி செல்கிறது. ஆனால் அங்கு இடம் மிகவும் குறுகலாக இருந்ததால் அவளே அவளாகவும் இருந்தாள். உள்ளே செல்ல முடியவில்லை. அதனால்தான் அவள் நகர்ந்து முன்னேறினாள். முன்னோக்கி பின்னர் மற்றொரு சுரங்கப்பாதையாக இருந்த இடத்தை அடைகிறது. அங்கு நாம் ஒரு பிரிப்பானைக் காணலாம். அதாவது இரண்டு பாதைகள், ஒன்று கீழே செல்லும் மற்றும் ஒன்று மேலே செல்கின்ற. அவள் மேல் ஒன்றை தேர்ந்தெடுக்கிறாள். ஆனால் சிறிது தூரம் சென்ற பிறகு அவளுக்கு கீழே தரை சுருங்க ஆரம்பித்து அவள் பெறப்போகிறாள். அவர்களுக்கு இடையே நசுக்கப்பட்டது. திடீரென்று போது அவள் உடனடியாக மற்றொரு சுரங்கப்பாதையை பார்க்கிறாள். நுழைந்து மேலும் செல்கிறது. அது ஏதோ விளையாட்டு விளையாடுவது போல் இருந்தது. அதாமா? அப்படியென்றால் இந்த இடம் என்ன? அவர் ஏன் அதற்கு இதைச் செய்கிறீர்களா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதையெல்லாம் தெரிந்து கொள்வீர்கள். பேயாது ஊர்ந்து அவள் சிறிது தூரத்தில் ஒரு ஊருகிய பெண்ணின் உடலை காண்கிறார். லிசா வாந்தி எடுக்க ஆரம்பித்தாள். அவள் யார், எவ்வளவு காலம் இருந்தாள் என்று தெரியவில்லை. இங்கே படுத்திருக்கிறாள். ஆனால் இப்போது அவள் அவளை ஒதுக்கித் தள்ள வேண்டும். அப்போதுதான் அவளால் முன்னேற முடியும். அதனால்தான் அவள் அதை மிகவும் சிரமத்துடன் செய்கிறாள். பின்னர் அவள் டைமர் முடிவடையப் போவதை கவனிக்கிறாள். நான்கு சிவப்பு விளக்குகள் சிமிட்ட ஆரம்பிக்கும். ஒருவேளை அது ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம் அல்லது மிகவும் மோசமான ஒன்று நடக்கப் போகிறது. அதுதான் நமக்கு நடக்கும். எப்படி என்பதும் தெரிகிறது. கீழே ஒரு சுரங்கப்பாதை திறக்கிறது மற்றும் அதன் மூலம் அனைத்து சுரங்கங்கள் இங்கு வந்தவை சில வகைகளால் எரிக்கப்படுகின்றன தீ. ஆனால் அதே நேரத்தில் அவள் அவள் உடனடியாக உள்ளே ஒரு